இங்கே பாரு.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். நீங்கள் பார்த்துட்ருக்கிறது சவுதி அரேபியாவில் ஒன் டே மார்க்கெட் தான் பார்த்துட்ருக்கீங்க. நம்ம ஊரில் எப்படி வாரத்தில் ஒரு நாள் சந்தையோ அதே மாதிரி இங்கேயும் சந்தை வந்து இருக்குது. இங்கே வந்து வியாழக்கிழமை, நாங்கள் இருக்கிற ஏரியாவில் வியாழக்கிழமை போடுவாங்க. எனக்கு வந்து இதெல்லாம் புதுசாக இருந்துச்சு, இங்கெல்லாம் இப்படி உண்டா அப்படின்ட்டு. ஆனால் இங்கேயும் இருக்குது. இங்கே மட்டும்தானா வேறு எல்லா இடத்துலையும் இருக்குதா?
இல்லை இல்லை சவுதி அரேபியாவில் நிறைய இடங்கள்ல இந்த மாதிரி நம்ம ஊரில் எப்படி ஓப்பன் பிளே நம்ம ஊரில் ஓப்பன் பிளேஸ்ன்னு இருக்கா, வார சந்தைக்குன்னு ஒரு கட்டிடம் இருக்கும். இங்கே பார்த்தீங்கன்னா சிட்டிக்குள்ளே ஒரு ஓப்பன் பிளேஸில் இந்த மாதிரி காய்கறிகள்லேருந்து வெங்காயம் தக்காளி எல்லாமே நம்ம தேவையான மளிகை ஜாமான் முத கொண்டு வந்துடும். சில நேரம் கோழி வாத்துன்னு சொல்லி இந்த வாரம் வாத்தெல்லாம் கொண்டு வந்துருந்தாங்க. சின்ன பையன் உடையில பேசிகிட்டே கிடக்கான். அந்த மாதிரி எல்லாமே இருக்கும். என் ஒய்ஃபு அதெல்லாம் பார்த்துட்டு என்ன நம்ம ஊர் சந்தையில் கூட மீன் கடை இருக்கும், கோழி கடைலாம் வராத இங்கே கோழிலாம் வந்திருக்க அப்படின்னு கேட்டான். இங்கே வந்து சந்தையில் தான் இந்த மாதிரி கோழிகள்லாம் உயிரோட பார்த்துக்கிட முடியும். மற்றபடி கடைகளில் பார்த்திங்கன்னா நம்ம ஊர் மாதிரி அந்த ஃப்ரெஷ்ஷாக கோழிக்கு வெட்டி வாங்கிட்டு போகிற மாதிரி கடைகள் சவுதி அரேபியாவில் ரொம்ப கம்மி. மேக்ஸிமம் அந்த ஃப்ரோசன் சிக்கன், அப்புறம் ஃப்ரெஷ் சிக்கனும் இருக்கும். எப்படின்னா அந்த கோழி தோல் உரிச்சு இருக்கும், அல்ட்டா தோல் அந்த முடியெல்லாம் எடுத்து பாக்கெட்டில் ரெடிமேடாக இருந்த மாதிரி தான் இருக்குமே தவிர வெட்டி வாங்குகிற கடைகள் இந்த வியாழக்கிழமை மார்க்கெட்லாம் பார்க்க முடியும். நீங்கள் பார்க்குறதெல்லாம் கோழி தான் பார்த்துட்ருக்கீங்க. அப்படி வாத்து இந்த மாதிரி எல்லாமே இருக்கும். இந்த வியாழக்கிழமை நம்ம ஊரில் ஒரு ஒரு ஊர்லேயும் ஒரு ஒரு நாள் சந்தை இருக்கும் இல்லையா? இங்கே வந்து வியாழக்கிழமை சந்தையில் கொஞ்சம் சீப்பாக எல்லாமே வாங்கிட்டு போயிடலாம். ஃப்ரூட்ஸ்லேருந்து காய்கறிகள்லேருந்து எல்லாமே. என் ஒய்ஃபு ஒரு லிஸ்ட்டே போட்டு வச்சுருந்தா எல்லாம் வாங்கணும் அப்படின்னு சொல்லி வீட்டுக்கு.
யாருன்னா
ஆமாம், வீட்டுக்கு தேவையான எல்லாம் முதல்ல ஒரு ரவுண்டு எப்போவுமே நம்ம ஸ்டைலில் நான் வந்து ஒரு ரவுண்டு சுற்றி பார்ப்பேன்.
ஒரு கிளான்ஸ் போயிடுவோம்.
இப்போ நம்மளுமே நம்ம ஊரில் வந்து சந்தையை ஒரு ரவுண்டு சுற்றிட்டு எந்த கடையில் வெங்காயம் என்னென்ன விலை சொல்கிறாங்க, எந்த கடையில் ஒரு அஞ்சு ரூபா பத்து ரூபா கம்மியாக இருக்குங்கிறத பார்ப்போம் இல்லையா? அந்த மாதிரி ஃபுல் அண்ட் ஃபுல்லாக சந்தையை அவளுக்கு சுற்றியும் காட்டணும்ல. அதனால் சந்தையை சுற்றி பார்த்ததுக்கப்புறம் காய்கறி வாங்க ஆரம்பித்தோம். காய்கறியை நீ வாங்கு அப்படின்னு சொல்லி என் ஒய்ஃபை சொல்லிட்டேன். ஏன்னா அந்த வெளி அனுபவங்கள் பழக்க வழக்கம் வரணும்ல, அப்படியே பயந்துக்கிட்டே இருக்கக்கூடாதுல்ல. அவளை தான் வாங்க சொன்னேன். எப்படி வாங்கணும், நம்ம ஒரு மாதிரி குறைச்சி பேசி வாங்கு, அஞ்சு ரியாலும்பா, இங்கே உள்ள கணக்கில் எல்லாமே ரியால் தானே, அஞ்சுன்னா நீ நேராக பாதிக்கு கேளு, ரெண்டு ரியால் மூணு ரியால் கேளு அப்படின்னு சொல்லி கொடுத்துருந்தேன். அவளும் தைரியமாக கேட்டாள். அவனாலும் நம்ம கேட்டால் சில நேரம் ஒரு ரியால் தான் குறைப்பான், அஞ்சுன்னா நாலும்பான். லேடிஸ்னால் பொதுவாகவே கொஞ்சம் குறைச்சி கொடுத்துருவான்னு தானே. அந்த மாதிரி குறைச்சி விலைக்கு நிறையா பொருள், நிறையான்னா நம்ம வீட்டுக்கு என்னென்ன சமைக்கிறதுக்கு தேவையோ எல்லாமே வாங்கினா. அந்த அனுபவங்களை என் ஒய்ஃபு சொல்லுவாங்க.
நான் வந்து ஃபஸ்ட்டு வெங்காயம் வாங்கிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு வெங்காய கடைக்கு தான் போனோம். அங்கே பார்த்திங்கன்னா ஒரு கிலோ வாங்குவோம் அப்படின்ட்டு என் ஹஸ்பண்ட்ட சொன்னேன். அவங்க பார்த்திங்கன்னா அது நமக்கு லாபம் கிடையாது, நீ வந்து சாக்கா வாங்கு அப்படின்னு சொன்னாங்க. இங்கே வந்து பெரிய சாக்கு சின்ன சாக்கு அந்த மாதிரி ஒரு சின்ன சாக்கில் தான் போட்டு வச்சுருக்காங்க வெங்காயம் உருளைக்கிழங்கெல்லாம். அங்கே போய் பா அங்கே போய் கேட்டோம் அப்படின்னா ஒரு சாக்கு வந்து எட்டு ரியால் அப்படின்ட்டு சொல்கிறான். நம்ம ஊர் காசுக்கு வந்து ஒரு டூ ஹண்ட்ரட், ஆமாம் இரநூறுபா கிட்ட வந்துடும். நான் வந்து அஞ்சு ரியாலுக்கு தாங்க அப்படின்ட்டு கேட்டேன். அஞ்சு ரியாலுக்குன்னா அவன் no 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 only six riyal அப்படின்னு சொன்னான். நோ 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 நான் வந்து நோ ஒன்லி ஃபைவ் ரியால் அப்படின்னு சொன்னேன். உடனே அவன் வந்து என் ஹஸ்பண்டை பார்த்துட்டு பாய் பாய் அப்படின்னா. No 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 me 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 only talking அப்படின்ட்டு நான் சொல்லிகிட்டு இருந்தேன். உடனே சரி ஓகே டிகே அப்படின்னு சொல்லிட்டான். ஓகேன்ட்டு அஞ்சு ரியாலுக்கு நாங்கள் வாங்கிட்டு வந்துட்டோம். அதுக்கப்புறம் நம்ம ஊரில் பார்த்திங்கன்னா நம்ம ஊரில் கூடையில் வச்சுருப்பாங்கள்ல பத்து ரூபா இருபது ரூபா அப்படின்ட்டு கேரட்டு பீன்ஸு, அதே மாதிரி இங்கேயுமே கூடையில் எல்லா வெஜிடபிள்ஸுமே இருந்துச்சு. நம்ம ஊரில் வந்து கொஞ்சம் வெஜிடபிள்ஸ் தான் இருக்கும். இங்கே வந்து எல்லாமே இருந்துச்சு. கத்திரிக்காய், கேப்சிகம், வெள்ளரிக்காய் அந்த மாதிரி எல்லாமே கூடையில் இருந்துச்சு. ஒவ்வொரு கூடையுமே ஒவ்வொரு கடையிலையும் அதோட குவான்டிட்டியும் குவாலிட்டியும் பொறுத்து இருந்துச்சு. ரெண்டு ரியால் மூணு ரியால் அந்த மாதிரி வச்சுருந்தாங்க. நாங்கள் எங்கள் வீட்டுக்கு என்ன தேவையோ அதை வாங்கிட்டோம். அதுக்கப்புறம் இங்கே வந்து கொய்யாப்பழம் பார்த்திங்கன்னா கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருந்துச்சு. அது கொஞ்சம் எனக்கு வந்து பார்க்க டிஃப்ரெண்ட்டாக இருந்துச்சு. நம்ம ஊரில் வந்து கொல்லாம்பழம் மாதிரி அந்த ஷேப்பில் இருந்துச்சு கொய்யாப்பழம். அதுக்கப்புறம் கிரேப்ஸ் பார்த்திங்கன்னா ரொம்ப பெருசாக இருந்தது. அதுவுமே எனக்கு நான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறேன்னா அது கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருந்துச்சு. ஃப்ரூட்ஸுமே பார்த்திங்கன்னா நல்லா கொஞ்சம் டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக தான் இருந்துச்சு. வெஜிடபிள்ஸுமே எல்லாமே பெருசு பெருசாக இருந்துச்சு. எல்லாமே ஹைப்ரிட்டாக தான் இருக்குது. இங்கே வந்து நம்ம ஊரில் வந்து ஹைப்ரிட்டும் இருக்கும், நாட்டு வெஜிடபிள்ஸ் எல்லாமே இருக்கும். இங்கே வந்து மேக்ஸிமம் ஹைப்ரிட்டாக தான் இருக்குது. தக்காளி வந்து சில கடைகளில் நம்ம ஊரில் உள்ள நாட்டு தக்காளியுமே கிடைக்கி. அது நம்ம வந்து என்னது நல்லாயிருக்கோ அதை வந்து எடுத்து வாங்கிக்கிற மாதிரி இருக்குது. மற்றபடி பெரிய பெரிய தக்காளியாக இருக்குது. இது காலிஃப்ளவர்லாம் ரொம்ப பெருசு பெருசாக இருக்குது. காலிஃப்ளவர், கோஸு எல்லாமே. அதெல்லாம் எங்களுக்கு வந்து ஒரு மாதத்துக்கு ஒன்றே கரெக்டாக இருக்கும் பார்த்துக்கோங்க. அந்த மாதிரி அவ்வளோ பெருசாக இருக்குது எல்லாமே. நம்ம ஊர் வாழைக்காய் கூட இங்கே கிடைக்குது. ஆனால் அதுவும் ஹைப்ரிட்டாக தான் இருக்கும்னு நினைக்கிறேன். அப்புறம் பப்பாளி பழம், பப்பாளி பழமே நல்லா டேஸ்ட்டாக இருந்துச்சு நம்ம ஊர் மாதிரி. அதுவும் நல்லா இருந்துச்சு. வாழைப்பழமும் நல்லாயிருக்கும். ஆனால் எல்லாமே ஹைப்ரிட் தான். இங்கே பார்த்தீங்களா கோஸ் பாருங்கள் எவ்வளோ பெருசாக இருக்குன்ட்டு. அந்த மாதிரி தான் கோஸு, அப்புறம் காலிஃப்ளவர் எல்லாமே பெருசு பெருசாக இருந்தது. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நம்ம ஊர்லலாம் ட்ரெஸ் எல்லாம் இருக்கும் சந்தையில். அது செருப்பு அதெல்லாமே இங்கேயுமே இருந்தது. ட்ரெஸ்ஸு அப்புறம் செருப்பு ஷூ எல்லாமே இங்கேயும் இருந்தது. அது போக இந்த மொபைலுக்கு தேவைப்படுற மொபைல் கவரு, அப்புறம் ஸ்டாண்டு, மொபைல் ஸ்டாண்டு அதெல்லாமே இங்கே எக்ஸ்ட்ராவாக இருந்தது. இங்கே உள்ள ஸ்நாக்ஸ் ஐட்டம்ஸ் கொஞ்சம் இருந்துச்சு. அது வந்து சீஸ் ஃப்ளேவரில் தான் எல்லாமே இருந்துச்சு. அதுவும் ரொம்ப நல்லா இருந்தது. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you. Next வீடியோவில் சந்திப்போம். அது வரைக்கும் பாய்.